Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ் பேனை வச்சு முக்கால் கப் வெல்லத்தை சேர்த்து கூடவே கால் கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஒன்றரை கப் ராகி மாவு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ராகி மாவுடைய பச்சை வாசனை போய் நல்லா வாசனை வருங்க. இந்த சமயத்தில் இப்போ மாவு எடுத்து பார்த்தா இந்த மாதிரி த்ரீ படணுங்க. இது சரியான அளவு. அடுத்து ஒரு கப் துருவன தேங்காய் சேர்த்து கூடவே ஒரு கப் வறுத்த வேர்க்கடலையை பொடிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் மாவு நல்லா ஃப்ரை ஆனதும் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவுல நெய் நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை ஒரு வடிகட்டியை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ மாவும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்குள்ள மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ கை பொறுக்கிற சூட்டில் மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு இந்த அளவுக்கு உருண்டையாக உருட்டி எடுத்ததும் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து சிலிண்டர் ஷேப்பு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொழுக்கட்டை ஷேப் உருட்டி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லா கொழுக்கட்டையும் ரெடி ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு இட்லி தட்டில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா கொழுக்கையும் நெய் அப்ளை பண்ணதும் நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தில் நான் ஏற்கனவே தண்ணியை சூடுபடுத்தி வச்சுருந்தேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இட்லி தட்டை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான ராகி மாவு கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் ராகி மாவு வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ஹெல்த்தியான ரெசிபி வீட்லையும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.